ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம மதுரை விஞ்ஞானி திரு செல்லூர் ராஜு அவர்கள் ஒரே ஒரு போஸ்ட்டு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் இங்கிலாந்து சென்ற நேரமாக பார்த்து, அதாவது அவர் தமிழ்நாட்டில் இருந்தாருன்னா தொடர் நடுங்கி ஒருத்தவனும் பேட்டி கொடுக்க பயப்படுவான். ஆனால் அவர் இங்கிலாந்து போன நேரமாக பார்த்து அவரை கலாய்க்கிற மாதிரி நம்ம மதுரை விஞ்ஞானி செல்லூர் ராஜு, சாரி தெர்மாகோல் ராஜு வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. நம்ம பாஜக தலைவர் லண்டன் போய் படிக்க போறாரா, அதை வந்து ஆடுகள் வந்து கிளாஸ்ல உட்காந்து கவனிக்கிற மாதிரி annamalai அவர்களை கலாய்க்கிற மாதிரி ஒரு மீம்ஸ் போட்டிருக்காரு. அதற்கு கண்டம் விட்டு கண்டம் வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் நம்ம செல்லூர் ராஜா கிழி கிழின்னு கிழித்து தொங்க விட்டுட்டு இருக்காங்க. ஒரு போஸ்ட்டை போட்டு அடி மரண அடி வாங்கிட்டு இருக்காரு நம்ம செல்லூர் ராஜு அவர்கள். நம்ம பாஜகவுடைய ஒரு முக்கிய தலைவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களும் மரண கிழி கிழிச்சிருக்காரு. அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஆட்டை வைத்து கேலி செய்யும் முன் தங்கள் தலைவர் பாம்பாக ஊர்ந்து செல்லும் காட்சியை அண்ணன் செல்லூர் ராஜுவை நினைத்து பார்த்து அதற்காக என்ன செய்ய போகிறார், பாம்புக்கு பால் ஊற்றினால் இப்படிதான் ஆகுமோ அப்படின்ட்டு நம்ம செல்லூர் ராஜு அவர்களுக்கு நம்ம எடப்பாடி அவர்கள் தவழ்ந்து ஊர்ந்து வந்து, அதாவது திருமதி சசிகலாமா கிட்டத்தட்ட ஒரு 1 மீட்டர் 2 மீட்டர் தூரமாக நிற்கிறாங்க, ஒரு 5 மீட்டர் தூரம். இவர் வந்து ஒரு 10 மீட்டருக்கு முன்னாடியே உழுந்துட்டாரு. உளுந்து அப்படியே ஊர்ந்து பாம்பு ஊறுற மாதிரி ஊர்ந்து இப்படி நெளிஞ்சு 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 சசிகலா அம்மையாருடைய காலை பிடித்து பதவிக்கு வந்து அவங்களுடைய காலையை வாரி விட்டு துரோகிங்கிற ஒரு பட்டத்தை பெற்று தொடர்ந்து 8-9 தோல்விகளை சந்தித்து இன்னும் நான் தன்னை ஆளுமை மிக்க தலைவர் என்று நம்பிக்கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை annamalai அவர்கள் தற்கூரின்னு சொன்னது எந்த விதத்திலையும் தவறு கிடையாது அப்படிங்கிற ஒரு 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 நிலையை உணர்த்தும் ஒரு புகைப்படம் தான் இது. நம்ம எடப்பாடி அவர்கள் தவழ்ந்து வந்துட்டு இருக்காரு பாருங்க. இந்த படத்திற்கு நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் அப்படின்னு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் செல்லூர் ராஜு அவர்களை மரண கிழி கிழிச்சிருக்காங்க. அதாவது செல்லூர் ராஜு அவர்கள் போட்ட போஸ்ட்டுக்கு செல்லூர் ராஜு அவர்களை கிழிப்பதை விட நம்ம ஆளுமை மிக்க தற்குறி அவர்கள், சாரி ஆளுமை மிக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் கிழி கிழி கிழின்னு வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. பாஜகவினராக இருக்கட்டும், ஒட்டுமொத்த annamalai ஆதரவாளர்கள் பாஜகவினர் எல்லாருமே சேர்ந்து நம்ம எடப்பாடி அவர்களை தான் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு எதிரி வெளில எங்கேயும் இல்லை, உங்க கூடயே தான் இருக்காங்க. யாருன்னு தானே பார்க்குறீங்க, நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் தான். அவருக்கு உங்கள் மேலே என்ன வன்மம் தெரியல, இந்த போஸ்ட்டை போட்டு உங்களுக்கு மரண அடி வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்களும் கமெண்ட்ஸில் நம்ம செல்லூர் ராஜு அவர்களையும் எடப்பாடி அவர்களையும் கிழி கிழி என்று கமெண்ட்ஸில் கிழிக்கலாம். Thank you friends.